வணக்கம், வாழ்க வளமுடன். நமது ஆன்மீக தலங்களில் உள்ள சிறப்புகள், யூனிக்னஸ், அதாவது வேறு எங்கும் இல்லாத சில விஷயங்களை கூர்ந்து கவனிப்பதில் நாம் சில நேரங்களில் தவறுறோம். அதை சுட்டி காட்டுவது தான் இந்த பதிவுகளின் நோக்கம். குறிப்பாக பல கோயில்களில் கோயில் கோபுரங்களை நாம் பார்த்திருப்போம். அந்த கோபுரங்களை பார்த்தோம்னா அதில் பல சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நமது தேசிய தலைவர்கள்னு மரியாதை செய்யக்கூடிய காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற தேசிய தலைவர்களுக்கு கோபுரங்களில் சிலை அமைக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு பார்த்தோம்னா ஆச்சரியமாக இருக்கும். இது மதுரை மேலமாசி வீதி வடக்கு மாசி வீதி சந்திப்பில் உள்ள நவநீத கிருஷ்ணன் கோயில் கோபுரத்தில் காந்தியடிகள் கஸ்தூரிபாயுடனும் சிலையாக அமைக்கப்பட்டுள்ளார். ஜவஹர்லால் நேரு சிலையும் சுபாஷ் சந்திரபோஸ் சிலையையும் இந்த கோபுரத்தில் காணலாம். வேறு எந்த வைஷ்ணவ கோவிலிலும் இப்படி ஒரு அமைப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாண்டிச்சேரி உப்பளத்தில் இருக்கிற நேதாஜி நகரில் உள்ள ஸ்ரீ தேசமுத்து மாரியம்மன் கோயில் ஆலய முகப்பில் மகாகவி பாரதியாருக்கு சிலை வைத்துள்ளனர். இக்கோயிலில் பாரதியார், இந்த கோயில் பாரதியாரால் பாடப்பெற்ற கோயில் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கருவடி குப்பத்தில், பாண்டிச்சேரி கருவடி குப்பத்தில் இருக்கிற சித்தானந்த சுவாமி கோயிலில் உள்ள தனி மேடையில் பாரதியார் அமர்ந்திருப்ப போன்ற ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அதுவும் பல பாரதியார் பாடல்கள் பாடப்பட்ட இடம். அந்த கோயிலை பற்றியும் பாடல்கள் இயற்றிருக்காரு. அது இல்லாமல் அந்த கோயில் ஒரு காலத்தில் குயில் தோப்பாக இருந்த காலங்கள், பல மணி நேரங்களை பாரதியார் அங்கே செலவு செய்து பல பாடல்கள் இயற்றிய வரலாறு உண்டு. அதனால் அங்கு அவருக்கு சிலை அமைக்கப்பட்டிருப்பதும் சிறப்பு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.